சென்னை டிபி சத்திரம் பகுதியில் பிரதமர் மோடி பங்கேற்ற மனதின் குரல் நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு எல் இ டி திரை மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. சென்னை அண்ணாநகர் கிழக்கு மண்டல பாஜக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக கரூரில் உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களுக்கு இரண்டு நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்த விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அது பரோட்டா, உணவுப் பொருட்கள், நம்ம ஹோட்டலில் போனால் எல்லாமே குறைஞ்சிருக்கு. எல்லாமே வந்து இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட், பதினெட்டுல இருந்தது எல்லாமே அஞ்சு பர்சன்ட். இன்னும் நம்ம நம்முடைய வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே அஞ்சு பர்சன்ட் ஜீரோ ஆக்கியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த மருந்து கடைகளில் நம்ம உயிர் காக்கும் மருந்துகள் எல்லாமே ஜீரோ பர்சன்ட் டேக்ஸ் போட்டிருக்காங்க. மத்திய அரசாங்கம் நம்மள மாதிரி ஏழை மக்கள், நடுத்தர மக்கள்லாம் பயன்பெறும் வகையில் எல்லா ஒரு டேக்ஸுமே குறைச்சி நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிறாங்க. இது சம்பந்தமாக நம்ம வந்து நம்மளுடைய தொழிலை எப்படி நம்ம நமக்கு வருமானம் கரைஞ்சிருக்குல்ல நான் நாட்டுக்கு, ஆனால் அதை எப்படி நம்ம பெருக்கணும்? ஸோ நம்மளுடைய தொழில்கள் நம்ம நிறைய பண்ணணும். எல்லாருமே தொழில் முனைவோராகணும். நம்ம இந்திய பொருட்கள் நிறைய நம்ம வந்து நம்ம உற்பத்தி செய்யணும். அந்த சுதேசி, அது பேர் நம்மளே தயாரிக்கிற பொருள் வந்து சுதேசி. நம்ம தயாரிக்கிற பொருளை நம்மளே பயன்படுத்தி அதை வெளிநாட்டுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட அப்படி பண்ணுறதுக்கு போது நம்மளுடைய பொருளாதாரம் நமக்கு அதிகமாகும். ஸோ கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் குறைஞ்சி போச்சு, அதனால வந்து எந்த வசதியும் பண்ண மாட்டாங்கன்ற இதே கிடையாது. அதனால எல்லாத்தையுமே நம்ம உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்க போகிறோம், நம்மளும் பயன்படுத்த போகிறோம், வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறோம். அதுக்காக வேண்டி நீங்கள் பிரதமர் வந்து ஒரு உறுதிமொழி எடுக்க சொல்லியிருக்காங்க நம்ம கிட்ட. நம்ம மாவட்டத்தில் இப்போ சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் எந்திரிச்சு நின்று கையை எப்படி வச்சு அந்த உறுதிமொழி எடுத்துக்கலாம்.
அன்றாட வாழ்வில் இந்திய தயாரிப்பு பொருட்களை முதன்மையாக பயன்படுத்துவேன்.
என் அன்றாட வாழ்வில் இந்திய தயாரிப்பு பொருட்களை முதன்மையாக பயன்படுத்துவேன்.
அந்நிய பொருட்களுக்கு மாற்றாக உள்ளூர் பொருட்களையே தேர்வு செய்வேன்.
அந்நிய பொருட்களை மாற்றாக உள்ளூர் பொருட்களையே தேர்வு செய்வேன்.
வீடு, பணியிடம் மற்றும் பொது இடங்களில் இந்திய பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பேன்.
வீடு, பணியிடம் மற்றும் பொது இடங்களில் இந்திய பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளிப்பேன்.
கிராமங்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்கள் ஆகியோரை ஆதரித்து
கிராமங்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்கள் ஆகியோரை ஆதரித்து
உள்ளூர் தொழில்களை முன்னேற்றுவேன்.
உள்ளூர் தொழில்களை முன்னேற்றுவேன்.
இளைஞர்கள், வீரர்களும் சுதேசி பொருட்களை ஏற்றுக்கொள்ளும்படி
இளைஞர்கள், வீரர்களும் சுதேசி பொருட்களை ஏற்றுக்கொள்ளும்படி நான் அவர்களை ஊக்குவிப்பேன்.
நான் அவர்களை ஊக்குவிப்பேன். அடுத்த தலைமுறையினருக்கு சுதேசியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பேன்.
அடுத்த தலைமுறையினருக்கு முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பேன்.
எனது குடும்பத்திலும் இந்திய மொழிகளில் மற்றும் மட்டுமே பேசுவேன்.
இந்திய மொழிகளில் இந்திய மொழிகளில் மற்றும் பேசுவேன்.
நான் சுற்றுப்புற சூழல் நலனில்
நான் சுற்றுப்புற சூழ்நிலை நலனில் அக்கறை கொண்டவனாக
அக்கறை கொண்ட கொண்டவனாக சுதேசி மற்றும் சுற்றுச்சூழலுக்கு
சுதேசி மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை மட்டுமே உபயோகிப்பேன்.
உகந்த பொருட்களை மட்டுமே உபயோகிப்பேன். நாட்டின் சுற்றுலா தலங்களுக்கு
நாட்டின் சுற்றுலா தலங்களுக்கு முன்னுரிமை அளிப்பேன்.
முன்னுரிமை அளிப்பேன். இதுதான் நம்மளுடைய உறுதிமொழி.